அம்மாவை பத்தி 100 வயசுல பேசினாலும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு அழுக வரும் சார். ஏன்னா எத்தனை வயசானாலும் அவளுக்கு அந்த பையன் குழந்தைதான் சார். ஆம்பளை புள்ளைன்னா அது என்னமோ தெரியலங்க, இந்த அம்மாக்களுக்கு மட்டும் அப்படி ஒரு விஷயம் பிடிக்குது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பையனை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டான். பையனை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டான். என்ன உங்க பையன் ஃபெயில் ஆம்ல, திருத்தினவன் சரியா திருத்தல, பையன் கீழே விழுந்துட்டான், போடக்கூடாத இடத்துல கல்ல போட்டாங்க, விழுந்ததையும் ஒத்துக்க மாட்டா, ஃபெயில் ஆனதையும் ஒத்துக்க மாட்டா. தவற பூரா அடுத்தவங்க மேல சொல்லி சொல்லி தான் புள்ள நல்லா, தான் புள்ள நல்லவன் நல்லவன் நல்லவன்பாங்க. தாய்மைங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. 1ஆம் மாதம் உதிரம் நின்று, 2ஆம் மாதம் இதுவன அறிந்து, 3ஆம் மாதம் முகமது வெளுத்து, 4ஆம் மாதம் வாந்தி எடுத்து, 5ஆம் மாதம் மாங்காய் தின்று, 6ஆம் மாதம் சாம்பல் தின்று, 7ஆம் மாதம் இடையது மெலிந்து, 8ஆம் மாதம் நடையது தளர்ந்து, 9ஆம் மாதம் சிலர் முன் அழுது, 10ஆம் மாதம் பலர் முன் அழுது, நீ அம்மா என்று ஒரு வார்த்தை சொல்வதற்காக 1,00,000 தடவை அம்மா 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 அம்மான்னு கத்துனவதான் சார் நம்ம அம்மா.